Hi South FDFS viewers, Vijay இப்போ தன்னுடைய 61வது படமான mersal என்கிற படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை தெறி என்கிற மாபெரும் வெற்றி படத்தை இயக்கிய அட்லி இயக்குறாரு. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா காஜல் அகர்வால், சமந்தா மற்றும் நித்யா மேனன் நடிக்கிறாங்க. AR Rahman இசையமைக்கிற இந்த படத்தை தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் மிக பிரம்மாண்ட முறையில் தயாரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிவடைஞ்சு டப்பிங் பணிகளை படக்குழு ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படம் வர்ற தீபாவளிக்கு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்ட முறையில் release ஆக இருக்குது. பொதுவாக விஜய் படங்கள் என்றாலே பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி தான் தியேட்டரில் release ஆகும். அதே மாதிரி தான் இப்போது இந்த mersal படத்துக்கும் புதுசாக ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. அது என்னன்னா, விஜய் நடிப்பில் இதற்கு முன் கடந்த பொங்கலுக்கு வெளிவந்த படம் பைரவா. இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு இந்த படத்தால் பல கோடி நஷ்டம் என்பதால் இப்போ mersal படத்தை வாங்க முன் வர தயங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பைரவா படத்தால் ஆன நஷ்டத்திற்கு காம்பன்சேஷன் கொடுத்தால் மட்டுமே mersal படத்தை நாங்கள் வாங்கி வெளியிடுவோம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதனால் பைரவா படத்தால் நஷ்டத்துக்குள்ளான டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு உரிய பணத்தை கொடுத்தால் மட்டுமே mersal படம் தீபாவளிக்கு release ஆகும். இல்லைன்னா தீபாவளிக்கு release ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.